செடியை பற்றி ஃபஸ்ட்டு இந்த, அதாவது நம்ம இந்த இடம் இருக்க லொக்கேஷனு இந்த தைலாபுரம் அருகில் நம்ம சாத்தான்குளம் ரோட் சாலை.
ஆமாம். இருக்க இடம் வந்து நாசரேத்துலேருந்து சாத்தான்குளம் ரோடு, தைலாபுரம் அதில் இருக்க நர்சரி கடை. செடிகள் வந்து ரோஸு, மல்லி, பிச்சி, மாதுளை, கொய்யா, சப்போட்டா, மாங்கனி.
ம். செடியெலாம் என்ன என்ன ரேட்டில் வருதுண்ணே?
தென்னை செடிகளை பொறுத்து விலை இருக்கும்.
ம். இது இது என்ன என்ன செடிண்ணே?
ஆமாம். அந்த அது
இது
இலவம் வந்து இது வந்து நிழல்ல வைக்கக்கூடியது வந்து 350 ரூபா.
ஆ.
வெயிலில் வைக்கக்கூடியதுன்னா 50 ரூபா, 150 ரூபா. அப்படி சைஸை பொறுத்து.
பட்டு ரோஸ்லாம்
பட்டன் அந்த பட்ரோஸ் செடி வந்து பட்ரோஸ் பால் செடி எல்லா செடியுமே
பால் செடி அதான் என்ன ரேட்டில் வருது?
அது பாக்கெட் 30 ரூபா, 40 ரூபா.
ஆ.
ஒரு இதை பொறுத்து, ரகத்தை பொறுத்து, குவாலிட்டி பொறுத்து.
செடி வேறு இப்போதைக்கு நம்மகிட்ட என்னென்ன செடிகள் நல்லா பெஸ்ட்டாக இப்போ எப்படி பெஸ்ட்டானது இப்போதைக்கு எது
செடிகளாக இப்போதைக்கு இருக்கிறது பழச்செடிகளில் வந்து கொய்யா, மாதுளை, சப்போட்டா, திராட்சை, இலந்த பழம், நவாப்பழம்.
திராட்சை அதெல்லாம் என்ன ரேட்டில் வரும்?
செடியை பொறுத்து விலை இருக்கும். 200 ரூபா, 250 ரூபா, 150 ரூபா, 350 ரூபா, அப்படியே ஒவ்வொரு குவாலிட்டியை பொறுத்து.
ஆ, சரி சரி சரி. ஆ. நம்ம தென்னை கண்ணெல்லாம் ரேட் வரும்.
தென்னங்கன்று வந்து அதுவும் கன்றுகளை பொறுத்து இருக்கும். 80 ரூபா, 100 ரூபா, 150 ரூபா.
செடிக்கு நீங்கள் எத்தனை வருஷமாக இருக்குண்ணே அது? 5 வருஷமாக இருக்குங்க.
ஆமாம்.
வேறு மூலிகைகள்லாம் என்னென்ன இருக்குண்ணே?
மூலிகை செடியில் வந்து திப்பிலி, வெத்தலை, துளசி, கத்தாழை, அதெல்லாம் மற்ற வசம்பு,
ஆ. கற்றாழை. ஆ. ஆ.
மிளகு.
அதெல்லாம் நம்ம காய்ச்சிக்கு அது எல்லாத்துக்கும் இது ஆகணுண்ணே.
ஆமாம் ஆமாம்.
நீர்க்கசிக்கு.
அப்படி நிறைய இதுகள்
ம்.
ஆடாதோடா, அப்புறம்
ம். அதெல்லாம் போடுறது இல்லைண்ணே. எப்படிண்ணா நம்ம நீங்கள் விதையா வச்சு உற்பத்திங்களா இல்லை செடியாக நீங்கள் வாங்கி
கம்புக்குன்னு குச்சி, கம்பு கன்று, குச்சியை வச்சு குச்சியை வெட்டி ஊனுவோம்.
கம்பு தோட்டமாக? ஆ. இன்னொன்று வந்து நம்ம துணி இது போட்டு வலையை போட்டு அடைச்சி துணி தான் பண்ணாங்க, அது என்ன இடம்? அது எது செட்டுன்னு
அது வந்து செட்டு. அது வந்து செடி வளர்க்கக்கூடிய செட்டு, வெயில் படாமல் அதுக்கு உற்பத்தி பண்ணுறதுக்காக செட்டு போடுறது.
இடம் வெயில் படாமல் இருக்குது. ஆ. அதே நம்ம அது உற்பத்தி பண்ணி ஆ. தூசி வந்துட்டு அது வெளியே வரும்.
வெளியே வரும். அந்த செட்டுக்குள்ளே போட்டால் தான் அது வளரும்.
ம்.
அதுக்கடுத்து தனியாக போட்டு நம்ம இது பண்ணலாம்.
ஆமாம், ஒரு செடி நட்டு பதியம் போட்டு வெளியே வர வியாபாரத்துக்கு வர்றதுக்கு 3 மாதம் ஆகும்.
3 மாதம் ஆகுமாண்ணே? இந்த வாட்டர் ஆப்பிள் அதில் இருக்காண்ணே?
அதுதான்
என்ன ரேட் வருதுண்ணே?
இது 200 ரூபா.
ஆ, இது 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 வளர எத்தனை வருஷம் ஆகுண்ணே? வாட்டர் ஆப்பிள் ஆ
காய்க்கிறதுக்கு காய்க்கிறது ஒரு 6 மாதத்தில் காய்க்கும்.
6 மாதம் ஆகுதுண்ணே. வாட்டர் ஆப்பிள் வேறு மாதுளை எல்லாம் வேணுமா?
ஆமாம், மாதுளை, கொய்யா, சப்போட்டா, எலுமிச்சை.
ஆ, ஆனால் இது மேக்ஸிமம் வெயில் படாமல் இருக்கணுமா? அப்படி இருக்கா?
வெயிலில்
வெயில் இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரிஜினல் பழம் அந்த நிழல்ல வைக்கணும்.
என்ன
ஒரிஜினலாக ஆப்பிள் தான் நிழல்ல வைக்கணும்.
இது ஒரிஜினல் தானே?
எது? அது காஷ்மீர் ஆப்பிள் தான் நிழல்.
இது ஒரிஜினல். ஓ சரி சரி. அந்த வாட்டர் ஆப்பிள்.
இது வாட்டர் ஆப்பிள்.
ஆ, இது இது வந்து ரெண்டு ரகம் உண்டு மேடம்.
அது வந்து காஷ்மீர் ஆப்பிள்.
ஒன்று பச்சை கலர் வருது.
நீ 3 நிறைய ஜாதி வரும். ரோஸ் கலர் இருக்குது, பச்சை கலர் இருக்குது, வெள்ளை இருக்குது, வெள்ளை இருக்குது.
ஆ, ரோஸ் கலர் வருது, பச்சை கலர், பச்சை கலர் இருக்குது. அது கீழ் வெள்ளை தானே? நம்ம காஷ்மீர் மாதிரி இருக்கும்.
ஆமாம், அதே மாதிரி
இப்படி எல்லா இது இருக்குதுண்ணே, ஏ டு எல்லா செடியும் இருக்குண்ணே.
எல்லா செடியுமே
ரேட்லாம் இப்போ ஒரே ரேட்லாம் தனியாக ஒரு
ஒவ்வொரு செடிகளை பொறுத்து விலை. இப்போ ஹோட்டலில் எப்படி சாதா தோசை 15 ரூபா, கொஞ்சம் நைஸ் தோசைனா 20 ரூபா, அப்புறம் ஸ்பெஷல் தோசைனா 30 ரூபா.
ஆமாம்.
அது மாதிரி செடியிலையும் குவாலிட்டிகள் இருக்கும், ரகங்கள் இருக்கும்.
ஆ
அதை பொறுத்து விலை இருக்கும்.
சரி சரி.
சாதா கொய்யா, அப்புறம் இதில் ஜாதி நிறையா இருக்குது.
ம். ஆ,
லக்னோ கொய்யா இருக்குது, தைவான் பிங்க் இருக்குது, தைஸ் இருக்குது, இமாய்ஸ் இருக்குது, L49 கொய்யாவில் இருக்குது.
இப்போ இதெல்லாம் நிறைய விலை இருக்குது. இதெல்லாம் நிறைய விலை, நிறைய விலை இருக்குது.
ஆமாம், பீட்ரூட் கொய்யா இருக்குது, சைனீஸ் கொய்யா இருக்குது. அப்படி நிறைய ரகங்கள் இருக்குது. ஒரே இதில் ஏகப்பட்ட ஜாதிகள் இருக்குது.
ம்.
அதை பொறுத்து ரோஸாக இருந்தாலும் அதுதான். பட்டன் ரோஸ் இருக்குது, காஷ்மீர் ரோஸ் இருக்குது, பன்னீர் ரோஸ் இருக்குது, ரெட் ரோஸ் இருக்குது, ஊட்டி ரோஸ் இருக்குது. நிறைய ரகங்கள் இருக்கும். அந்த ரகத்தை பொறுத்து ஒவ்வொரு செடி.
பன்னீர் ரோஸா தமிழ் நம்ம அது வந்து அது ஜாதி
ஆமாம், அது ஒரு ஜாதி.
இந்த 5 மணி பூலாம் சொல்லுவாங்க, அது இருக்காண்ணே?
5 மணி பூ
இந்த 5 மணி போல் பூக்கும், 5 மணி பூ சொல்லுவாங்க.
அது இல்லை நம்மகிட்ட. அது என்னென்னு கரெக்டாக பேர் சொன்னால் தான் தெரியும். இல்லை செடியை காட்டினா தெரியும்.
அது சும்மா சொட்டு மருந்தா அது டைட்டாக ஓப்பன் பண்ண பூவெல்லாம் அது வந்து
நமக்கு அது நிறைய ஆட்கள் சொல்லும். ஆனால் எனக்கு செடியை ஒருத்தர் பார்த்தா தான் இந்த செடின்னு இருக்கா செல்லில் போட்டான்.
அதான் 5 மணி பூ சொல்லுவாங்க. அது ஒரு சென்னை சைடு தான் செல்லில் இல்லை, சென்னை சைடு தான் இருக்குது.
ம், யூடியூப்பில் பார்க்கலாம்.
யூடியூப்பில் பார்க்கலாம்.
ம், பார்க்கலாம். மாங்கன்று வைக்கலாம்.
போட்டு சொட்டு நீர் மாதிரி வச்சோம் அப்படின்னா
எவ்வளோ இடம்?
அது 2 சென்ட் வச்சாங்க.
2 சென்ட்.
இது எத்தனை சென்ட் இருக்கும்? 2 சென்ட் இருக்குமா? 4 சென்ட், 3 சென்ட் இருக்கும்.
இதுதான் இது 20 சென்ட்டுக்கு மேலே இருக்கும். இதுதான் 2 சென்ட்னா.
இவ்வளோ தான் இருக்கும். ரெண்டு என்ன ரெண்டு ரெண்டு பெரிய
ம்.
மல்லியில் இருக்குங்க.
ரெக்ஸோரா.
சரி சரி சரி.
அது 40 ரூபா
மல்லிப்பூவில் இருக்குங்கண்ணா.
மல்லி இருக்குது, செம்பருத்தி இருக்குது.
ஆ கத்திரிக்காய் என்னண்ணா?
இது ஹைப்ரிட் செம்பருத்தி, அது கத்திரி. இது ஹைப்ரிட் செம்பருத்தி.
அதுக்கு என்ன கலரு
பெரிய பூவாக இருக்கும், எல்லா கலரும் வரும், மஞ்சள், வெள்ளை, ஆரஞ்சு.
சூரியகாந்தி இருக்குங்கண்ணா.
ஆமாம், அது மாதிரி பெரிய பூவாக இருக்கும். இது 50 ரூபா பாக்கெட்டு.
அப்புறம் செம்மாரம் சொல்கிறாங்கல்ல, செம்மாரம் இதெல்லாம்
அப்புறம் அது சந்தனம் எல்லாமே காயாக இருக்குது, வரும், எடுப்போம். 10 நாள் 20 நாள்
அதெல்லாம் விற்க அதை விற்க
என்ன வேணாலும் வச்சுக்கலாம், எந்த மரம் வேணாலும் வளர்க்கலாம். அதை யாரும் என்னன்னு கேட்க மாட்டாங்க.
எங்கண்ணே?
எலுமிச்சை.
எலுமிச்சம்பழம்ண்ணே.
அப்புறம் வாதுமை, வாதுமை செடியுமே எடுத்துக்கலாம், பெரிய மரம் வேணாலும் எடுத்துக்கலாம், மரத்தை வேணாலும் மேலே வச்சு தக்காளி.
எங்கே இருக்குது? ம்.
அப்புறம் மருதாணி
எதுண்ணே?
இது
ம். எவ்வளோண்ணே அது?
அது 150.
150 ரூபாண்ணே.
அப்புறம் சீனி துளசி வேணால் அதில் இருக்குது. சீனி துளசி
என்ன
இந்த இந்த இருக்குல்ல.
எது இதில்? ம்.
ம்
சாப்பிடலாம்?
ம் சாப்பிட்றதுக்கு தான் சீனி துளசி.
என்ன இனிக்குங்க
ம் டீ போட்டு குடிக்கிறதுக்காக.
இதானே?
ஆமாம்.
இனிப்பாக இருக்காண்ணே.
ம்
எவ்வளோ இருக்குது?
அது 50 ரூபா.
சாப்பிட்டு
ம். இனிப்பாக இருக்கா என்ன? நல்லா சீனியுமே இருக்குது.
ம் அப்புறம் அரளி இருக்குது, செவ்வரளி, ரோஸ் அரளி, வெள்ளை அரளி.
ம்.
அத்தி மரம்னா நாட்டு அத்தி இந்தா இருக்குது.
இதானே
ம்
எவ்வளோ வரும் அது? சின்னது?
சின்ன கண்ணா 50 ரூபா.
ம்.
இப்போ காய்க்கணும்னு
ஆமாம், வீட்டிலே காய்ச்சணும்.
ஆ
இதுதான் குச்சி ஆப்பிள், குச்சி ஆப்பிள், ஆப்பிள் ஆப்பிள், குச்சி ஆப்பிள்.
சரிங்கண்ணா. ஆ
நாட்டு சப்போட்டா இருக்குது.
மாங்காண்ணே.
இது மாங்கன்று, சவுக்கா இருக்குது, கொய்யா இருக்குது.
எங்கே? எங்கண்ணே இது சவுக்கு?
சவுக்கு
இது என்ன இது அப்புறம் இது பழம் மாதிரியா இருக்கு.
அது சீனி பழம்.
சீனி பழம்ண்ணே. பழம் காய்க்காத.
காய்க்கும் பெரிய என்ன கொஞ்சம் காய்க்கும். என்ன காய்க்கிறா?
ஆ
நான் காய்க்கிறா.
நல்லா இனிப்பாக இருக்கும்ண்ணே.
ஆமாம்,
இங்கே தங்கிருக்கீங்க தானே?
ஆ ஆமாம். ம் ஆமாம், அங்கே தான் கிடக்கு. இதை காப்பாற்றணுன்னா அங்கே இருந்து காப்பாற்றினா தான் காப்பாற்ற முடியும்.
ஆ, இங்கே இருக்கணும்னு.
ஆமாம், அங்கே தான் இருக்கணும்.
ம்.
கொட்டா
நெட்டை குட்டை இருக்குது, சாதா கன்று இருக்குது, சிந்தாமணி இருக்குது,
இதுலேயே நிறைய பேர் இருக்காங்க.
சாவா இருக்குது, நிறைய ரகங்கள். தென்னங்கன்றில் ஏகப்பட்ட ரகங்கள், நிறைய ரகங்கள் இருக்குது.
ம்.
சப்போட்டா, இந்த இதெல்லாம் சப்போட்டா கன்று.
பணம் குளிர்ச்சியா சூடானே?
குளிர்ச்சி தான், கச கசா பழம். அப்புறம் அங்கிட்டு கூடி வந்து எடுத்துட முடியும் கொய்யா.
எதுண்ணே?
இந்த இதெல்லாம் வைக்கலாம். ராயல் ஃபார்ம் வீட்டுக்கு அழகுக்கு வைக்கலாம்.
ம்.
Royal form. அப்புறம் இது பீட்ரூட்டு கொய்யா.
எதுண்ணே இது?
ஆமாம், இது பீட்ரூட்டு கொய்யா.
எவ்வளோ வருது?
இது 150 ரூபா, 100 ரூபா.
இதோட குட்டி?
இதோட குட்டி தான் 100 ரூபாய்க்கு இருக்குது. இந்த பெரிய கன்று 150, அதை விட பெருசுனா 200 ரூபா அப்படி வரும்.
ம். சரி சரி சரி.
அப்புறம் அந்த பம்பளி மாசு இருக்குது. இது பம்பளி மாசு
ம்.
அதெல்லாம் எடுத்துக்கலாம்.
ம். சரி சரி.
ம்
எவ்வளோ வருது அது?
அது 120 ரூபா டெய்ஸி.
120 ரூபா.
ஆமாம், அத்தி வேணா இருக்குது. அத்தி
இப்போ மக்கள் நேரில் வந்தாச்சுன்னா குறைச்சி கொடுப்பீங்கன்னு?
இல்லை, நேரில் வந்தால் தான் அந்த விலை. நம்ம கொண்டு போய் கொடுத்தா 150.
சரி சரி சரி. ரைட்டு ரைட்டு.
வரதுனால விலை கம்மியாக நம்ம கொடுப்போம். 150 ரூபாய்க்கு விற்கிறது 30 ரூபாய்க்கு குறைச்சி கொடுப்போம்.
ம். சரிண்ணே சரிண்ணே.
ஆமாம், அத்தி வேணா என்ன இருக்குது, அது 200.
ம்.
கொண்டு போய் கொடுத்தா 250 ரூபா.
சரி சரி சரி.
வாழை வேணா இருக்குது. வாழையில் செவ்வாழை, கோழிக்குடி, பச்சை, நாடு எல்லாமே கிடக்கு.
ம். இது செவ்வாழையா எப்படி?
அதில் ரஸ்தாளி, ஏத்த வாழை எல்லாமே.
சரி சரி சரி. ம்.
அது அண்ணாச்சி பழமாண்ணே?
எது அது கேட்டஸ் தண்ணி.
சரி.
ம்
எதுண்ணே?
இந்த இது தேவதாருன்னு ஒரு செடி.
ம். சரி.
அதெல்லாம் மக்கள் விரும்புவாங்க.
அப்படியா? இது வீட்டில் வைப்பாங்களா, தோட்டத்தில் வைப்பாங்களா?
வீட்டில் வைக்கக்கூடியது தான்.
வீட்டில் வைக்கிறதுண்ணே.
அப்படியே ரோஸை படம் பிடிச்சிட்டு வாங்க.
சரி.
ம்.
என்ன பேருண்ணே?
டிராகன் கண்டு டிராகன்.
டிராகன் பழமா?
ஆ, இதாக இருக்குல்ல அந்த கல்.
எது? இந்த கடையிலலாம் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்களே டிராகன் பழம்.
ஆமாம், அதில் பண்ணுவாங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அந்த இதுதான் இது.
இது ஹைட்டு எவ்வளோ பெருசுண்ணே வரும்?
இது ஒரு அளவு தான், ஒரு 2 அடி தான் வளரும்.
சரி, காய்
காய் அந்த 2 அடியிலே காய்ச்சிடும்.
அவ்வளோதானே?
ஆமாம்
அப்போ நம்ம என்ன அப்போ அந்த வீட்டில் நம்ம தொட்டியுமே போட்டால் போதும்ண்ணே?
ஆமாம், தொட்டிலே வச்சுக்கலாம்.
இருக்குல்ல இந்த மாதிரி தொட்டினாலும்.
ஆமாம், தொட்டியில் வச்சா போதும். தொட்டியில் வச்சு வளர்த்துக்கலாம்.
ஓ சரி சரி.
ம்.
கடையில் சேல்ஸ் பண்ணுறாங்கண்ணே 100 ரூவா, 150 ரூபா.
ஆ
அதை உள்ள அந்த ரோஸ் கலராக இருக்குது, அதெல்லாம் 200 ரூவா.
ஆமாம். ஆ ஆ அது பழமா?
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ. அது உங்களுக்கு அது சைனாவிலேருந்து வருது.
ஓ சரி சரி.
சைனாவில் தான் அதிகமாக விளையுது.
ம்.
அது உங்களுக்கு அங்கேருந்து.
இதை பார்க்குறதுக்கு எப்படி எப்படி இருக்குன்னா கற்றாழை மாதிரி இருக்குது.
ஆமாம்.
எல்லாம் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம கார்டன் செடியெல்லாம். இப்போ வந்து நீங்கள் வந்து பாருங்கள். அதாவது உடன்குடி போகிற சாத்தான் போகிற ரோடு அருகில் தைலாபுரம் வேணுமா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, நேரில் வாங்க, பார்த்து கம்மி ரேட்டில் பார்த்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட நெக்ஸ்ட் வீடியோ அடுத்த வீடியோ வரும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் வீடியோ இது சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தது வீடியோ போட உங்களை நம்பி நான் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நீங்கள் வந்து நமக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி இது பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் மறக்காமல் பெல் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சன்ரைஸ் சேனல் சர்ச் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்து சன்ரைஸ் சேனல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோலாம் போட்டுருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.